Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல மஞ்சரி கேப்டன் ஆறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப முழு அதிகாரமுமே பெண்கள் அணிகிட்ட தான் இருக்குது. அதிகாரம் கிடைக்கிற வரைக்கும் நம்மளை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பெண்கள் வந்து அதிகாரம் கையில கிடைச்ச உடனேயே அவங்களோட ஆட்டம் வேற மாதிரி இருக்குது. அதுலயும் Sachana, சௌந்தர்யா இவங்களோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மஞ்சரியை பொறுத்தளவுல டாஸ்க் அப்படிங்கிற பேர்ல Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை கொலை பண்ணிடுவாங்க போல, அந்த அளவு டாஸ்க் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்ததான் காட்டுறாங்க. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால அருண், சத்யா, முத்துக்குமரன், ராணவ் இந்த நாலு பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த வாரம் யாரை ஸ்வாப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகுது. அருணை பொறுத்தளவுல இந்த வாரம் மட்டும் என்ன விட்டுருங்கப்பா, போன வாரம் நான் கேப்டனா இருந்திருக்கேன், என் மேல செம கான்ல இருப்பாங்க, அதனால நான் இந்த வாரம் போகல, இந்த வாரம் வேற யாராவது அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா சிவாவை அனுப்பலாமா ரஞ்சித்தை அனுப்பலாமா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் போய் இப்ப கடைசியா பார்த்தோம் அப்படின்னா சத்யா நான் இந்த வாரம் போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா ஜாக்லின் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல தர்ஷிகா வந்து ஸ்கூல் டாஸ்க் அப்புறமாவே விஷால் மேல எனக்கு ஒரு கண்ணு இருக்குது, அந்த ஃபீலிங்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லினும் தர்ஷிகாவை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இவ்வளவு நாள் சீசன் நல்லா தானே போச்சு, இதுல இந்த காதல் கண்டன் தேவையா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள ஒரு எண்ணம் தோணுச்சு. இருந்தாலும் தர்ஷிகாவை பொறுத்தளவுல விஷால எனக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கறத உறுதியாவே ஜாக்லின்ட்ட சொல்லிடுறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. அந்த இடத்துல Sachana வந்து நம்ம கிட்ட எல்லா அதிகாரமும் கிடைச்சிருச்சு, எது பண்றோம்னு யோசிக்கிறத விட எது பண்ணக்கூடாது அப்படிங்கறத நம்ம தெளிவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பேச்சுவார்த்தைகள் எல்லாமே போகுது. அந்த பேச்சுவார்த்தையை நகர்ந்து யாரை ஸ்வாப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. இந்த இடத்துல ஆனந்தியா இருக்கட்டும் தர்ஷிகாவா இருக்கட்டும், நாங்க ரெண்டு பேருமே ஆண்கள் அணிக்கு போறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களோட கருத்துக்கள், அதாவது அங்க போய் என்ன செய்ய போறோம் அப்படிங்கறதெல்லாம் தெளிவுபடுத்துறாங்க. கடைசியா ஓட்டிங் அடிப்படையில ஆனந்தியை ஸ்வாப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அடுத்ததா ஆண்கள் அறையை காட்டுறாங்க. எப்பா அவங்க கிட்ட அதிகாரம் எல்லாம் போயிருச்சு, யாரு எந்த இன்சார்ஜா போடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வரும். டாஸ்க் எல்லாம் பயங்கரமா கொடுப்பாங்க, நம்மளை பொறுத்தளவுல என்ன டாஸ்க் கொடுத்தாலும் பண்ணிடணும், பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துறாங்க. அடுத்ததா இன்னைக்கு காலையில எபிசோட காட்டுறானுங்க. காலையில எபிசோட பொறுத்தளவுல ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா மஞ்சரி வந்து முத்துக்குமரனை டேபிள் துடைக்கணும் வாங்க, வர்றதுக்கு முன்னாடி டாஸ்க் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இதுவரையா எந்த Bigg Boss நிகழ்ச்சியிலும் இப்படி ஒரு டாஸ்கை பார்த்திருக்க முடியாதுங்க. டிவில பார்க்கும்போது உங்களுக்கு சிம்பிளா தெரிஞ்சிருக்கும், மூணு ரவுண்ட் அப்படிங்கிறது மட்டும் தானே தெரிஞ்சு. அதாவது அது வெறும் மூணு ரவுண்ட் இல்லைங்க, ஒரு ரவுண்டுல அஞ்சு உடற்பயிற்சிகள், ஒவ்வொரு உடற்பயிற்சியும் முப்பது தடவை பண்ணோம். அப்படி பார்த்தோம்னா ஒரு ரவுண்ட் அப்படிங்கிறது நூத்தம்பது எக்ஸசைஸ், மூணு ரவுண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது வாட்டி எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படிங்கிறது தான். எப்படிங்க முடியும்? அதுவும் நிப்பாட்டாம பண்ணோம் அப்படின்னு மஞ்சரி சொன்னாங்க. இந்த டாஸ்க் கொடுத்த மஞ்சரி இதை பண்ணிருவாங்களா? நானூத்தி ஐம்பது தடவை யாராவது கேப் இல்லாம உட்கார்ந்து எழும்ப முடியுமாங்க? தலை சுத்தி கீழே தான் விழுந்து கிடக்கணும். இருந்தாலும் முத்துக்குமரனை பொறுத்தளவுல டாஸ்க் கொடுத்துட்டாங்க, நம்ம செஞ்சிருவோம், இவனுங்க தான் மாட்ட போறானுங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து டாஸ்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பக்கத்துல இருக்கிற தீபாக்கா இருக்கட்டும், வர்ஷினியா இருக்கட்டும், இந்த டாஸ்க் எல்லாம் இப்படிலாம் பண்ணவே கூடாது, பண்ணுனா பண்றவங்களுக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி ஜிம் ட்ரைனரா இருந்த வர்ஷினி முதல் கொண்டு சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல டாஸ்க கொடுத்த மஞ்சரி வந்து சௌந்தர்யா கிட்ட ஒண்ணு சொல்லி விட்டுருக்காங்களாம். அதாவது நான் மூணு ரவுண்ட் பண்ண சொன்னேன், ஆனா அவன் ஒரு ரவுண்ட் முடிச்ச உடனே நிப்பாட்டிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டாங்களாம். ஏமா ஒரு ரவுண்டே தப்பு தானம்மா, உங்க வீட்டு டேபிள துடைக்கிறதுக்கு வர்றான், அவன் எதுக்காக நூத்தம்பது வாட்டி எக்ஸசைஸ் பண்ணணும், அதுவும் கேப் விடாம எப்படி பண்ண முடியும்? இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல கொஞ்சம் பெருசாகுது, நீங்க பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த வார கேப்டனா இருக்கிற அருண் சொல்றாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சமாதானப்படுறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஏய் இதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, டாஸ்க் தான்டா, முடியும்னா பண்ண வேண்டியதான், முடியலன்னா பண்ணாம இருக்க வேண்டியதான்றா, இது எது கூட இவ்வளவு பெருசா வைக்கிறீங்க அப்படின்னு அவங்க பேசுறாங்க. சௌந்தர்யா பொறுத்தளவுல நான் நிப்பாட்ட சொன்னேன், முத்துக்குமரன் தான் நிப்பாட்டல அப்படிங்கிற அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுல நிக்கிற எல்லாருமே ஒண்ணுதான் சொல்றாங்க, முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஒரு டாஸ்க் கொடுத்தா கரெக்டா பண்ணுவான் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும்ல, நீங்க டாஸ்க் கொடுத்துட்டு அவனை நிப்பாட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க, அப்படின்னாலும் டாஸ்க் கொடுத்தது ஒரு ஆளு, நீங்க எப்படி நிப்பாட்ட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகுது. அந்த இடத்துக்கு மறுபடியும் மஞ்சரி வர்றாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல அவங்க பண்ணது தப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப நான் ஃபன்னா தான் கொடுத்தேன், விளையாட்டா தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அருண் பிரசாத் நீங்க என்னதான் சொன்னாலும் இதை ஏத்துக்கவே முடியாதுங்க, நீங்க சொன்ன டாஸ்க் எல்லாம் அவன் பண்ணி முடிச்சிருந்தான் அப்படின்னா நாக்கு தள்ளி செத்தே போயிருப்பான், யாராவது இவ்வளவு கொடுமையான டாஸ்க் எல்லாம் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகுது. மஞ்சரி உடனே பிளேட்டையே மாத்தி போடுறாங்க. என் ஃப்ரெண்டு அப்படிங்கறதுனாலதான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏமா ஃப்ரெண்டு அப்படிங்கறதுனால நானூத்தி ஐம்பது தடவை எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவியா? கொஞ்சமா மனசாட்சியோட பேசுமா. அதாவது மஞ்சரி தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, நம்ம பண்ண தப்ப ஒத்துக்காம எப்படியாவது மழுப்பி மாத்திரணும் அப்படிங்கறதுக்காக நிறையவே வாதிடுறாங்க. ஆனா இந்த இடத்துல நான் அருணை பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லலாம். அருணை பொறுத்தளவுல யார் என்ன பேசினாலும் அதுக்கு தரமான பதிலடியை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல சௌந்தர்யாவை பொறுத்தளவு கத்துறாங்க, இப்ப எதுக்காக இதெல்லாம் பெருசுபடுத்துறீங்க, அதுதான் அவங்க ஃப்ரெண்டு, அதனால கொடுத்தேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதோட அது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல பேசுற பெண்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, மனசாட்சி இருக்கா, மனிதாபிமானம் இருக்குதா அப்படிங்கிறது தெரியலங்க. எப்படி ஆண்கள் வந்து இடுப்புல கை வச்சுட்டு நடங்கன்னு சொன்னா உங்களால அந்த டாஸ்க் பண்ண முடியாது, தண்டோர போட சொன்னா பண்ண முடியாது, மாரல் சயின்ஸ் டீச்சர் மாதிரி பண்ண சொன்னா பண்ண முடியாது. ஆனா நீங்க கொடுக்கிற டாஸ்க் கொடூரமா இருக்குது, அது நீங்க ஃபன்னா எடுத்துக்கணும்னு சொல்றீங்க. எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. இருந்தாலும் கடைசியா அருணை பொறுத்தளவுல இதெல்லாம் ரொம்பவே தப்பு, இப்படிப்பட்ட டாஸ்க் எல்லாம் கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் யாருமே சார்ஜ் எடுக்கல, கேப்டன் யாருன்னு முடிவானதுக்கு அப்புறமா கிச்சன் இன்சார்ஜ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா டாஸ்க் கொடுங்க, அது வரையா டாஸ்க் எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை முடிக்கிறாரு. என்ன பொறுத்தளவுல நான் நினைச்சதுதான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதாவது இவ்வளவு நாள் வந்து பெண்கள் வந்து ஆண்கள் எங்களை கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுகுனி நாடகத்தை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இனி அந்த நாடகம் வந்து பெண்களால போட முடியாது, பெண்களோட கொடூர முகத்தை நீங்க எல்லாருமே பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லுவேன். சரி, அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா தூங்கிக்கிட்டு இருக்காங்க, நாய் குலைக்குது. Bigg Boss வந்து என்ன கேப்டன் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு டாஸ்க் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அருண்கிட்ட சொன்ன உடனே அருண் வந்து பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா வர்ஷினிக்கு டாஸ்க் கொடுக்க போறாங்க. அந்த இடத்துல வர்ஷினி வந்து தரமான கேள்வியை அருண்கிட்ட கேட்டாங்க. இங்க தப்பு நடந்தது சரிதான், ஆனா காலையிலேயே இந்த வார கேப்டனா இருக்கிற நீங்களும் கேப்டன்சி டாஸ்க்ல விளையாட போற விஷாலும் தூங்கிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த நேரம் யாருக்குமே டாஸ்க் கொடுக்கலையே, எங்களுக்கு ஒரு நியாயம் உங்க ஃப்ரெண்டுனா ஒரு நியாயமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க.
அந்த இடத்துல அருண் பதில் சொல்லவே முடியல. அருண் வந்து முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஏமா இப்ப நடந்ததுக்கு நீ பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி வர்ஷினிட்ட சொல்லிட்டு இருக்காரு. வர்ஷினியை பொறுத்தளவுல நியாயமான கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து தீபக் வந்து நானும் பாய்ஸ் டீம் தான், நான் அதுக்காக டாஸ்க் பண்றேன் அப்படிங்கிற அவர் பண்றாரு. அதுக்கப்புறமா வர்ஷினி வந்து இல்லையே பக்கத்துல இருக்கிற நபர் தானே பண்ணணும்னு நீங்க இதுவரையா ரூல்ஸ் போட்டிருந்தீங்க, இப்ப எதுக்காக உங்க தேவைக்காக உங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக மாத்துறீங்க, நீங்க பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த வாதம் வந்து நீண்டுகிட்டே போகுது. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா ஒரு வழியா அவங்க ரெண்டு பேருமே தூங்கும் போது அந்த அறையில இருந்த சிவகுமார் வந்து டாஸ்க் பண்றாரு. அந்த இடத்துக்கு விஷாலும் வர்றாரு. இப்ப என்ன நான் பண்ணணும்னு தான் நினைக்கிறீங்களா, நான் பண்ண நான் பண்றதுக்கு தயார் தான், எனக்கு ஒன்னும் பிரச்சனை எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அவரும் வந்து பேசுறாரு. இதுல கொஞ்சம் சலசலப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல அருண் பண்ணதுதான் தப்பு. தூங்குனது அருண் தான், பக்கத்துல உட்கார்ந்திருந்த விஷாலுக்கு தான் டாஸ்க் கொடுத்துருக்கணும். ஆனா அவரை பொறுத்தளவுல கொடுக்காம இருந்தாரு. இதை கேட்கும் போது அவர் சரியான பதிலும் சொல்லாம மழுப்புனது மிகப்பெரிய தவறு அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா இந்த வார கேப்டனை தேர்ந்தெடுக்கிற டாஸ்கை கொடுக்குறாங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல டாஸ்க் எல்லாம் வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது லெமன் இன் தி ஸ்பூன் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்க. வாயில ஸ்பூனை வச்சுக்கிட்டு அந்த ஸ்பூன்ல லெமனை வச்சுட்டு நடங்க, யாரோட லெமன் முதல்ல விழுகுதோ அவங்க அவுட் ஆயிருவாங்க, கடைசி வரை அவுட் ஆகாம இருக்கவங்க தான் இந்த வார கேப்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. டாஸ்க பொறுத்தளவுல கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் போச்சு அப்படின்னு சொல்லாங்க. விஷால் ரொம்பவே சூப்பரா பண்ணாரு, எந்த இடத்துலயும் சோர்வாகவே இல்ல. அவரோட ஓவர் கான்பிடன்ட் தான் அவர் தோக்குறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, லெமனை வச்சுக்கிட்டே டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், ரிவர்ஸ்ல நடக்கிறதா இருக்கட்டும், இப்படி நிறையவே அல்ட்ராசிட்டிலாம் காட்டினாரு. கடைசியா மஞ்சரையை இடிக்கிறாரு. அவர் ஸ்பூன்ல இருந்த லெமன் கீழே விழுந்துருது. அதன் அடிப்படையில இந்த வார கேப்டனா மஞ்சரி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா கேப்டனா தேர்வான மஞ்சரிக்கு கிரவுன் எல்லாமே வருது. அந்த கிரவுனை போன வார கேப்டனா இருந்த அருண் வந்து வச்சு விடுறாரு. அதுக்கப்புறமா Bigg Boss ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாருங்க. அதாவது மஞ்சரி கேப்டன் ஆன உடனே மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, இந்த Bigg Boss வீட்டுல நிறையவே பிரச்சனைகள் நடக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணோம் அப்படின்னா என்ன நடந்துச்சு, இப்ப என்ன நடக்குது, இனி என்ன பண்ணோம் அப்படிங்கறதுல நம்ம ரொம்பவே கவனமா இருக்கணும். இந்த வாரத்தை பொறுத்தளவுல நான் ஒரு நல்ல கேப்டனா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாக்குறுதி எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல Bigg Boss வந்து நீங்க எப்படி வேணாலும் கேப்டன்சியை நடத்துங்க, ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள ஒழுக்கமே இல்லாம போயிருச்சு. நான் கூப்பிட்டேன் அப்படின்னா பத்து பேர் வர்றீங்க, அஞ்சு பேர் வராம இருக்கிறீங்க, அந்த நேரம் தான் ஒரு ஆள் குளிக்க போறாரு, ஒரு ஆள் தண்ணி கொடுக்க போறாரு, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அது மட்டும் இல்லாம பல விதிமீறல்கள் நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுங்க, நீங்க இன்னும் Bigg Boss வீட்டுல வாழ தொடங்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தரமான செருப்படியை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, ரெண்டு வீடுன்னு பிரிச்சு வச்சதே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஆண்கள் அணியில பார்த்தோம் அப்படின்னா தீபக், முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாருமே பெண்கள் வீட்டுல இருந்து சாப்பாடு முதல் கொண்டு எல்லாமே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மறுபடியும் எதுக்குடா இந்த ரூல்ஸ், பேசாம அந்த கோட்டை அழிச்சிட்டீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமா இருக்குமே அப்படிங்கறதான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருந்துச்சு. அதே தான் இந்த இடத்துல Bigg Bossமே எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கையா கொடுக்குறாரு. இனியாவது திருந்துவாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல சரி என்னதான் இருந்தாலும் இந்த வாரம் யாரெல்லாம் ஸ்வாப் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் அணியில இருந்து ரயானுக்கு பதிலா சத்யாவை ஸ்வாப் பண்றாங்க.
அதே மாதிரியே பெண்கள் அணியை பொறுத்தளவுல அன்ஷிதாவுக்கு பதிலா ஆனந்திய ஸ்வாப் பண்றாங்க. ஸ்வாப்பிங் எல்லாமே நடந்து முடியுதுங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியாவை காட்டுறாங்க. கார்டன் ஏரியால விஷால் கிட்ட ஜாக்லின் வந்து, என்னப்பா முகம்லாம் பளபளப்பா இருக்குது, காதல் எதுவும் வந்துருச்சா, தர்ஷிகாவுக்கும் உனக்கும் இடையில ஏதாவது இருக்குதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷால் வந்து, பட்டதெல்லாம் போதும்பா, நிறைய பேர் அனுபவம் இருக்குது, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எனக்கு காதல் எதுவும் தேவை கிடையாது, நான் என்னெல்லாம் கடந்து வந்தேன் அப்படிங்கிறது உனக்கே தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின்ட்ட சொல்றாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல இல்ல மச்சான், பாக்குறதுக்கு அழகா இருக்கு மச்சான், பண்ணுங்க மச்சான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தர்ஷிகா விஷால் ரெண்டு பேருக்குமே மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் ஷாப்பிங் பண்றதுக்கான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க்கு ரொம்பவே பயங்கரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது ஒவ்வொரு அணியில இருந்தும் தலா ஆறு நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த பன்னெண்டு போட்டியாளர்களோட கண்களும் கட்டப்படுது. இதுல ஆறு போட்டியாளர்கள் வந்து கண்ணை கட்டிட்டு சேர்ல உட்கார்ந்திருக்காங்க. மீதம் இருக்கிற ஆறு நபர்கள் வந்து கண்ணை கட்டிட்டு டேபிள்ல இருக்கிற பழத்தை உரிச்சு உட்கார்ந்து இருக்கிற அவங்க அணி போட்டியாளர்களுக்கு ஊட்டி விடணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. டாஸ்கை பொறுத்தளவுல பாக்குறதுக்கு ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து ஆண்கள் அணியில இருந்துட்டு பெண்கள் அணிக்கும், பெண்கள் அணியில இருக்கிறவங்க ஆண்கள் அணிக்கும் ஊட்டி விடுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இருந்தாலும் இந்த டாஸ்கோட இறுதியில பெண்கள் அணியை பொறுத்தளவுல பதினோராயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஆண்கள் அணியை பொறுத்தளவுல ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஷாப்பிங்க்கு யாரை அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் அணியில ஒரு பேச்சுவார்த்தைகள் போகுது. முதல்ல ஜாக்லினை பொறுத்தளவுல அன்ஷிதா, ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க மூணு பேரும் போலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்றாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல எப்பவும் போலவே அடம் பிடிக்கிறாங்க. நான் போவேன், நான் சூப்பரா பண்ணுவேன்ல, எனக்கு எதுக்கு வாய்ப்பு தர மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சாச்சனாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. Sachana கேட்கவே இல்லை. அதுக்கப்புறமா ஷாப்பிங்கும் போறாங்க. பெண்கள் அணியை பொறுத்தளவுல Sachana, ஜாக்லின், அன்ஷிதா இந்த மூணு பேருமே போறாங்க. ஆண்கள் அணியை பொறுத்தளவுல தீபக், விஷால், முத்துக்குமரன் இந்த மூணு பேரும் போறாங்க. இந்த வார ஷாப்பிங்கை பொறுத்தளவுல Bigg Boss வந்து எவ்வளவு நேரம் வேணாலும் டைம் எடுத்து ஷாப்பிங் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி டைம்லாம் நிறையவே கொடுத்திருந்தாரு. இவங்களை பொறுத்தளவுல பொருட்கள் எடுக்கும் போதே கணக்கு பண்ணி எடுக்காம பொருட்கள் எல்லாத்தையும் அள்ளி குவிக்கிறாங்க. ஆண்கள் அணியும் அதே தான் பண்ணாங்க, பெண்கள் அணியும் அதே தான் பண்ணாங்க. அதே நேரத்துல ஆண்கள் அணியை பொறுத்தளவுல திரும்ப கணக்கு பார்த்து எக்ஸ்ட்ரா வந்த அமௌண்ட்டுக்கான பொருட்கள் எல்லாத்தையும் மாத்திருக்காங்க. பெண்கள் அணியை பொறுத்தளவுல கணக்கு பார்க்கறது ரொம்பவே ஸ்லோவா இருந்துச்சு. டாஸ்க்கும் முடிஞ்சிருது. இப்படி டாஸ்க் முடிஞ்சு வெளியே வந்ததுக்கு அப்புறமா விஷால பொறுத்தளவுல செம காண்டில் இருக்கிறாரு தீபக் மேல. அதாவது தீபக் வந்து அன்றாட தேவையான பொருட்கள் தான் அதிகமா எடுக்கணும், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் அதிகமா எடுக்க கூடாது அப்படிங்கறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாரு. கணக்கு அதிகமான உடனே விஷால் எடுத்த ஸ்நாக்ஸ் எல்லாமே ரிட்டர்ன் பண்ண சொன்னாரு. இதுதான் விஷாலுக்கு செம காண்டாயிருச்சு. என்னப்பா அவர் ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாரு, நான் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் எடுத்திருக்கேன், பொருட்களை குறைக்கணும் அப்படின்னா அவர் எடுத்ததுல இருந்தானே குறைச்சிருக்கணும், நான் எடுத்த பொருட்களை எதுக்காக குறைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் அணியை பொறுத்தளவுல அமௌண்ட் கூடிருமோ அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பதட்டத்துல இருக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சிவகுமாரை பொறுத்தளவுல தீபக்கை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காரு. அதாவது இந்த சிவகுமார் எதுக்குதான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தான்னு தெரியாதுங்க. இவனை பொறுத்தளவுல இவனுக்கு டாஸ்கும் விளையாட தெரியாது, யாருக்கும் உண்மையாவும் இருக்க முடியாது. அதாவது ஆண்கள் அணியில இருக்கிற விஷ பாட்டில் அப்படின்னா அது சிவகுமார் தான். இந்த இடத்துல ராணவ், ஆனந்தி, சிவகுமார் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து இருக்காங்க. சிவகுமாரை பொறுத்தளவுல தீபக் தான் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது தீபக் வந்து ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாரு, ரொம்பவே டாமினேட் பண்றாரு, ஒரு தோசை ஊத்துறதுல கூட என்ன கண்ட்ரோல் பண்ணாரு, அவர்கிட்ட எல்லாம் இருக்கவே முடியாது. நான் பசங்க எல்லார்ட்டுமே சொன்னேன், நான் சொல்லும் போது அவனுக்கு கேட்கல, அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் அவனுக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி கிட்ட பேசிட்டு இருக்காரு. எப்பா தீபக் இந்த இடத்துல பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல, ஆனா அதுல ஒரு அக்கறை எனக்கு தெரிஞ்சுங்க. எது இருக்கோ இல்லையோ சாப்பாடு மட்டும் எப்பவுமே இருக்கணும், தேவையான பொருட்களை கண்டிப்பா எடுக்கணும், ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெண்டாவது பட்சம் தான் அப்படிங்கறது தான் அவரோட குறிக்கோளா இருந்துச்சு. என்ன பொறுத்தளவுல அது நியாயமான விஷயமா தான் எனக்கு பட்டுச்சு. அதே நேரத்துல அவர் பேசுற விதங்கள் வந்து ரூடா இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் அடுத்ததா Bigg Boss ஓட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, வேற ஒன்னும் இல்ல. ஆண்களை பொறுத்தளவுல அவங்க வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண சொன்னா ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. அதனால அவங்க பர்ச்சேஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே ஆண்களுக்கு கிடைச்சிரும். அதே நேரத்துல பெண்களை பொறுத்தளவுல பதினோராயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண சொன்னா பன்னெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. ஜாம் எல்லாம் ஆறு பாட்டிலாப்பா எடுத்து போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி பெண்களை கலாய்ச்சி விட்டுறாரு. அதுக்கப்புறமா பெண்கள் அணிக்குள்ள மிகப்பெரிய கலவரமே வெடிக்குது. எல்லாத்துக்கும் Sachana தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கார்னர் பண்றாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா Sachana ஒரு ஜாம் பாட்டில் தான் எடுத்திருக்காங்க. ஜாம் பாட்டில் ஒன்னு நூத்தி ஐம்பது ரூபா. மீதமுள்ள அஞ்சு பாட்டில யார் எடுத்தது? Sachana எடுக்க சொன்ன பொருட்கள் எல்லாத்தையுமே ஜாக்லினா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் மாத்தி மாத்தி எடுத்திருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இல்லாதனாலதான் இந்த இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சே தவிர இதுக்கு முழுக்க முழுக்க Sachana பொறுப்பாக முடியாது. இருந்தாலும் பெண்கள் அணியை பொறுத்தளவுல Sachana தான் ஜாம் திங்குறா, சீனி அதிகமா திங்குறா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் போகுது. அந்த இடத்துல அன்ஷிதா ஓப்பனாவே சொல்றாங்க, இந்த வீட்டுல பொறுத்தளவுல ஒரு கட்டுப்பாடு இருக்குது, Sachana உன்னை பொறுத்தளவுல ஒரு பிரெட்டுக்கு எவ்வளவு ஜாம் எடுத்து சாப்பிடுற அப்படிங்கறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன், எல்லாத்துலயுமே கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்றாங்க. இருந்தாலும் பெண்கள் அணியை பொறுத்தளவுல மாத்தி மாத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வெறுப்பான ஜாக்லினை பொறுத்தளவுல எப்பா ஆண்கள் அணிலையும் இதே மாதிரி ஒரு வாட்டி கோட்டை விட தான் செஞ்சாங்க, ஆனா அவங்கள பொறுத்தளவுல விடு மச்சான் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா பெண்கள் அணியில என்னப்பா தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கறதுக்காக திரும்ப திரும்ப குத்திக்கிட்டே இருக்காங்க, வெறுப்பாகுது மச்சான் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா பொறுத்தளவுல சாச்சனாவை குறை சொல்லிட்டு இருக்காங்க. சாச்சனாவுக்கு செம காண்டாயிருது. இப்ப என்ன யார பத்தி குறை சொல்லிட்டு இருக்கீங்க, நான் மட்டும் தான் தப்பு பண்ணனா, என்னதான் ஜாம் எடுக்க சொன்னாங்க, நான் ஒரு பாட்டில் தானே எடுத்தேன், மீதி அஞ்சு பாட்டில எடுத்தது யாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா, தர்ஷிகா, Sachana, ஜெஃப்ரி, வர்ஷினி இந்த அஞ்சு பேருமே இருக்கிறாங்க. இப்படி Sachana சொன்ன உடனே Sachana சொல்றதுலயும் நியாயம் இருக்குது, அவ மேல மட்டும் தப்பு கிடையாது, ஏதோ ஒரு தப்பு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை நீட்டி கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்மளை பொறுத்தளவுல இந்த விஷயத்துலதான் ஆண்கள் அணியை பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே ஆண்கள் அணியை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்க கிட்ட நமக்கு பிடிச்ச விஷயமாவே இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்காக ஒரு நாரதரா சிவகுமார் அவங்க அணியில இருக்கிறது அவங்க அணிக்கு கண்டிப்பா பாதிப்பு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். பெண்கள் அணியை பொறுத்தளவுல அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி எப்படிலாம் ஆண்களை கதற விட போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரி வந்து இன்னைக்கு காலையில முத்துக்குமரனுக்கு கொடுத்த டாஸ்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே ஷாப்பிங் டாஸ்க்ல Sachana பண்ணது மட்டும்தான் தப்பா, இல்லனா அந்த தவறுக்கு யாரையுமே குறை சொல்ல முடியாது, எல்லார் மேலையுமே தப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.